வணக்கம். Odisha Defence Innovation Centre, Odisha Defence Innovation and Atal Incubation Centre வந்துங்க வர இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொம்பதாம் தேதி ஒரு ஆர்மி எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறோம். அந்த ஆர்மி எக்ஸ்போ வந்து ஆஹ், அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இப்போ எங்களோட மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சுந்தரம் அவர்கள் ப்ரீஃப் பண்ணுவார்.
அஹ் வணக்கங்க. என் பேர் சுந்தரம், director, Codissia Defence Innovation and Atal Incubation Centre. நாங்கள் இந்த இருபத்தி எட்டு இருபத்தொம்பது ரெண்டு நாளைக்கு இந்த ஆர்மி எக்ஸிபிஷன் நடத்துகிறோம். இதோட மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா, ஒன்று அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் ஆர்மியும் ஒன்று சேர்த்துறோம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸும் ஆர்மியும் ஒன்று சேர்த்துறது தான் இந்த ஃபங்க்ஷனோட மெயின் க்ரைட்டீரியா. இதில் வந்து ஆர்மி வந்து அவங்க நிறைய அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து டிஸ்ப்ளே பண்ணுறாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் அவங்களோட ஓன் ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து டிஸ்ப்ளே பண்ணுறாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ்னா, ஆர்மிக்கு என்ன தேவையோ அதை வந்து இண்டஸ்ட்ரீஸில் பார்த்துக்குவாங்க. இண்டஸ்ட்ரி ஆர்மிக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதை வந்து மாற்றி பார்த்துக்குவாங்க. இதில் நடுவில் அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் இப்போ இருந்தே கிரியேட் பண்ணுறோம். நாளைக்கு அவங்க ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியாவோ இல்லை வந்து ஒரு ஆண்டர்ப்ரனரோ வரும்போது அவங்களுக்கு இப்போ இருந்தே அந்த மைண்டில் ஆர்மிக்கு நம்ம இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா, என்ன பண்ணலாம் ஆர்மிக்குன்னு இப்போவே தெரிஞ்சுட்டாங்கன்னா நாளைக்கு அவங்க படிக்கும்போது அதில் இருக்கிற நாலேஜை நல்லா கெயின் பண்ணிட்டு வ- வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இது எல்லாத்தையும் சேர்த்துறோம். ரெண்டாவது, பப்ளிக்குக்கும் ஆர்மியில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய இங்கே அந்த பைப்ஸ் அண்ட் ட்ரம் அந்த பேண்டு வர்றாங்க. அவங்க வந்து அவார்டு வின் பண்ண அஹ், மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அவங்க தான் வர்றாங்க இங்கே. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு தடவை அவங்க வந்து ட்ரில் பண்ண போகிறாங்க. அது போக அவங்க நிறைய என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் கொண்டு வர்றாங்க. ஆர்மியில் அவங்க ஆர்மி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க கன்ஸு அதெல்லாம் வந்து காமிக்க போகிறாங்க லைவாக இங்கே. ஸோ அந்த ரெண்டு நாளைக்கும் இருக்குது. அது போக ரெண்டு நாளும் கான்ஃபரன்சஸ், பேனல் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடக்க போகுதுங்க. அந்த அதில் வந்து அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருப்பாங்க, இண்டஸ்ட்ரி மெம்பர்ஸ் இருப்பாங்க, ஆர்மி அஃபிஷியல்ஸும் இருப்பாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து அந்த கான்ஃபரன்சஸும் நடக்கும். ஸோ இதுக்கு எல்லாரும் பப்ளிக் எல்லாரும் யார் வேணாலும் உள்ளே வரலாம், வந்து பார்க்கலாம். அதனால இது எல்லாத்தையும் நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். நீங்கள் எல்லாம் வந்து ஆர்மியில் என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, ஆர்மியோட ரிக்குவயர்மெண்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் அவங்க அந்த மாஸ்டர் எல்லாம் பண்ண போகிறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.
Center and providing the required support to the startups, entrepreneurs through the Atal Incubation Center. இது வந்து இந்த சிடிஐஎஸ்சி வந்துங்க is first நம்ம டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கும்போது மிஸ்ஸஸ் நிர்மலா சீதாராமன் தான் வந்து இது தொடங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ இந்த அஹ், அது தொடங்கின அப்புறம் நீங்கள் சிடிஐஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஸ்டார்ட் அப்ஸ் வந்து we created and அவங்க ஸ்டார்ட் அப்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இது வந்து வின் அது ஐடெக்ஸ் சேலஞ்சஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க.
And one point five, we have right now two hundred sixty members. இந்த சிடிஐசி இரு இரநூத்தி அறுபது மெம்பர்ஸ் இது வரைக்கும் நான் இது இந்த C D I C Innovation Center over a period of five years uh, to develop Coimbatore into a leading defense manufacturing hub uh, within the next ten years and become import substitution partners uh, to the defense forces. This is our vision, and our vision is to achieve our objectives through effective utilization of the Innovation Center and the incubation facilities, combined with the support from Defense Innovation Organization, Atal Incubation Mission. இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் இன்வைட் பண்ணுறது காரணம் வந்து we are going to conduct an army expo. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து
இந்த ஆர்மி எக்ஸ்போலாம் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னால் வந்து யூஎஸ் கான்சுல் ஜெனரல் வந்திருந்தார். இங்கே வந்தப்போ நாங்கள் நிறையா பண்ணிட்டு இருக்கோம் இன்வெஸ்டர்ஸ் வர்றதுக்கு. பட் ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா consul general, U S consul general Mister Christopher ஹியூஜஸ்ன்னு சொல்லிட்டு அவரே ஒரு தடவை வந்து இங்கெல்லாம் வந்து எங்ககிட்ட என்ன என்ன பண்ண முடியும்னு சொல்லி இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வந்து வைக்க போகிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். இது எங்களால் பண்ண முடியும்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் ஆர்மி நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் இதை வாங்கிக்கிறோம்னு பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யூஎஸ்லேருந்து கூட இன்வெஸ்டர்ஸை கூட்டிகிட்டு வர முடியும். அதனால நீங்கள் வந்து யூஎஸில் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுங்கன்னாங்க. நாங்கள் ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் இங்கேருந்து எல்லாம் யூஎஸ் போயிருந்தோம். இந்த ஜார்ஜியா ஸ்டேட்டுக்கே போயிருந்தோம். Georgia chamber of Georgia Indo Indo American Chamber of Commerce அவங்க வந்து எங்களெல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே போனப்போ நிறைய கவுண்டி கமிஷனர்ஸு, மேயர் எல்லாம் வந்து அட்டன் பண்ணாங்க. ஸோ அங்கே வந்து நாங்கள் இந்த சிடிஐசி நீங்கள் எங்களுக்கு அப்பப்போ ப்ராஜெக்ட்ஸ் அப்டேட் பண்ணி நீங்கள் நியூஸ் லெட்டர்ஸ் அனுப்பிச்சிட்டே இருந்தீங்கன்னா, இப்போ எனி திங் is interesting நாங்கள் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ண. இதுக்கு நடுவில் ஜார்ஜியா ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட இன்குபேஷன் சென்டர் பார்த்துருக்குறோம். அப்புறம் ஜாக்சன்.
சார் சரிங்க, பார்க்கலாம் சார். சார், அப்படியே கொஞ்சம் இப்படி வாங்க சார்.